காவேரிக்காக தான் வீட்டை விட்டு வரதா விஜய் எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. பாட்டி பண்ணுறது ரொம்பவே மோசங்க. கேடுகட்ட அன்புக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாட்டி. அவர் இந்த வீட்லேயே இருக்கட்டும், பாவம் அவர் ஹோட்டலில் சாப்பிட்டு உடம்புக்கு முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க அன்புக்கு சப்போர்ட் பண்ணி. தாத்தாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த விஷயத்தில் என்னால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது, விஜய் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு ரொம்பவே நல்லவர் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ தப்பு பண்ணிட்டேன், அந்த பசுபதி வந்து என் கிட்ட பேசி என் மனசை மாற்றி அவன் சொல்கிற பேச்சை கேட்க வச்சுட்டான், நான் வேணும்னு எதையும் பண்ணலை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பேசுகிறாரு. இங்கே பாரு, நீ என்னதான் நாடகமானாலும் விஷயத்தில் உன்னை நான் என்னால் நம்பவே முடியாது, விஜய் தான் இந்த விஷயத்தில் முடிவெடுக்கணும், எதுனாலும் நீ அவங்ககிட்டயே வந்து பேசிக்கோ அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு எதுக்காக விஜய் இந்த விஷயத்தில் முடிவெடுக்கணும், மாப்பிள்ளை இந்த வீட்டிலே இருக்கட்டும், நான் சொல்கிறேன் மாப்பிள்ளை நீங்கள் இந்த வீட்டிலே இருந்துக்கோங்க அப்படின்னு வந்து அவங்களே ஒரு முடிவெடுத்துக்கிறாங்க. ரொம்பவே கோவத்தோட விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த விஜய் அன்பை அந்த அங்கே பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அன்பை வெளுத்து வாங்கி வெளியே துரத்தி விட்டு தாத்தா கிட்ட விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசுகிறாங்க. நான் ரொம்ப நம்பினவங்களே என் முதுகில் குத்துறாங்க தாத்தா எல்லாருமே, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லவுமே எங்கள் தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன விஜய் ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிற, எல்லாரையுமே நீ குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்குதே, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே பாட்டிக்கு அதுக்கு மேலே பயங்கர கோவம் வருது. ஏன் விஜய், ஏன் நான் வந்து உன் சித்தப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனனால இப்படி நீ பேசுறியா, பாவம் தானே அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அதையே வச்சு நம்ம வந்து அவரை ஒதுக்கி வைக்கக்கூடாதுல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காகலாம் நான் ஒன்றும் பண்ணலை பாட்டி, சொல்லலை பாட்டி, நீங்கள் பண்ண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்திக்கிட்டேயுமே போயிட்டு ஏன் இப்படிலாம் பண்ணீங்க, எதுக்காக நீங்கள் காவேரி வீட்டில் போயிட்டு பேசுனீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே ராதாக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே தயங்கி நிற்கிறாங்க. எதுக்காக நீ உன் சித்திக்கிட்ட வந்து பேசுகிற, நான் தான் உன் சித்தியை வந்து காவேரி வீட்டில் போயிட்டு பேச சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து கோவப்படுறாங்க. எல்லாம் தெரியும் பாட்டி, நீங்கள் என்னென்ன பண்ணீங்க எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் விஜய், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் பண்ணேன், அதுக்காக உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணதா வந்து நீ பேசுறியா, உன் முதுகில் போயிட்டு நான் குத்துவனா, எதுக்காக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நான் நல்லா இருக்கும்னு நினச்சிங்களா அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு வேலையை பண்ணியிருக்கவே கூடாது, அங்கே போயிட்டு என்ன சொல்லியிருக்கிறீங்க, நான் டிவோர்ஸ் கேட்டதாக போயிட்டு சொல்லியிருக்கிறேன், காவேரியை கட்டாயப்படுத்தி நீங்கள் அவகிட்ட வந்து விவாகரத்து வாங்குறதுக்கு எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, என்னோட பர்மிஷன் கூட இல்லாமல் ஏன் இப்படியெல்லாம் பண்ணீங்க, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்னால் நம்ப கூட முடியலை, அந்தளவுக்கு உங்கள் மேலே கோவமும் எனக்கு வெறுப்பும் இப்போ வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியாயப்படுத்துகிறாங்க. காவேரி உன் வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக உனக்கு நல்ல விஷயமும் நடக்காது, நீ கடைசி முடிய கஷ்டப்பட வேண்டியதான், உனக்கு இந்த வீடு சொத்து எல்லாமே வந்து உன் கையை விட்டு போயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே நம்ம விஜய் வந்து கோவப்படுறாரு. அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் தாத்தாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுமே வந்து கோர்த்து விடுறாரு கோர்த்து விடுறாங்க பாட்டி. இங்கே தாத்தாவை அப்படியே நம்ம விஜய் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. இல்லைப்பா விஜய், எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, இவங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்போவே நான் வந்து சத்தம் போட்டேன், தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையுமே கண்டுக்கல, இவ்வளோ தூரம் இவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எ- எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய்க்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே விஜயுமே தாத்தாவை புரிஞ்சுக்கிறாங்க. தாத்தா, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? இவங்க சொன்னால் நான் நம்பிடுவேனா சொல்லுங்கள்? நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் எனக்கும் காவேரிக்கும் சப்போர்ட்டாக இருக்கிற இரு இருந்திருக்கிறீங்க. இப்போ வரைக்குமே உ உங்களுக்கு காவேரி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு விஜய், நீ காவேரியை மறந்துடு, அவள் உனக்கு வேணாம், எங்கள் யாருக்குமே நீயும் அவளும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் இப்படி பண்ணோம். ஏன்னா என் பேரன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இல்லையா? கடைசி காலத்தில் உன்னை சந்தோஷமாக நாங்கள் வந்து பார்க்கணும்ப்பா. டெய்லியும் உனக்கு கஷ்டம், அந்த பசுபதினால இத்தனை பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, நீ ஜெயில் வரைக்குமே போயிட்ட, எல்லாம் காவிரினால தானே. காவிரி உன் வாழ்க்கையில் இருந்தால் நீ கடைசி முடிய பிரச்சனையில தான் மாட்டிகிட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் காவிரியை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நல்லாவே புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள்? காவிரி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை, காவிரி எல்லாம் என்னால் கைவிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரூமுக்கு போயிட்டு எல்லா திங்ஸையுமே பேக் பண்ணிவிட்டு விஜய் வீட்டை விட்டு க கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. இங்கே பாட்டி தாத்தா எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. பட் விஜய் வந்து எடுத்த முடிவில் ரொம்பவே தெளிவாக இருக்கிறாரு. பாட்டி, நீங்கள் எப்போ காவேரியை மனசார ஏற்றுக்கிறீங்களோ அப்போ தான் நான் காவேரியோட இந்த வீட்டுக்கு வருவேன், அது வரைக்கும் நான் இந்த வீட்டு பக்கமே எட்டி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்த விட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் விஜய் இப்படி ஒரு முடிவெடுத்து, எனக்கு வேறு வழி தெரியல தாத்தா, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நீங்களும் என் கூடவே கிளம்பி வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா, நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இரு, அது போதும் எனக்கு. தாத்தா, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, ஒரு வார்த்தை எனக்கு கால் பண்ணுங்க, என்னை பார்க்கணுன்னு சொல் தோணுச்சுன்னா நான் உடனே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வீட்டை விட்டு போயிடுறாரு. இங்கே பாட்டி ரொம்பவே வந்து அழுகுறாங்க. இதெல்லாம் தேவையா உனக்கு சொல்ல, அப்போவே வே அப்போவே வேணாம் சொல்லிட்டு சொன்னேன், விஜய்க்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமும் பண்ணாத, அவனுக்கு தெரிஞ்சால் அவன் எப் எப்படிப்பட்ட முடிவு எடுப்பான்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னேன்ல, கேட்டையா? இப்போ பாரு விஜய் வீட்டை விட்டே போயிட்டான், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க அவன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தானே நான் அப்படி ஒரு முடிவெடுத்தேன், அதை கொஞ்சம் கூட அவன் புரிஞ்சுக்காம நம்மளெல்லாம் தூக்கி போட்டு அவன் போகிறான், நம்மளை விட அந்த காவேரி தான் அவனுக்கு முக்கியமாக போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து இங்கே விஜய் பேக்கோட வந்து நிற்கவும் இங்கே காவேரி வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா தம்பி வீட்டில் போயிட்டு பேசிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், இப்போது பேக்கோட வந்திருக்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சாரதாம்மா வந்து கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வீட்டை விட்டு வந்துட்டேன், அவங்க வந்து காவேரி இப்போ வரைக்குமே ஏற்றுக்கிற மாதிரி ஒரு ஐடியாலே இல்லை, காவேரியை வாழ்க்கையில் இருந்தால் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க மனசு மாறும்ல, அப்போ நான் காவேரியை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்கு போய்க்கிறேன், அது வரைக்கும் நான் இங்கேயே காவேரியோடய இருந்துக்கிறேன், உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே சாரதா அப்படியே யோசிக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடி உன் மகளுக்காக தம்பி என்னெல்லாம் முடிவெடுக்கிறாரு, நீ ஏன் இப்படி அமைதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு ஏங்க இப்படிலாம் பண்ணீங்க, இப்போ தாத்தா பாட்டி பாவம் இல்லையா, வயசான காலத்தில் எதுக்காக அவங்கள இப்படிலாம் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி நீ அமைதியாக இரு, எல்லாம் காரணத்துக்காக தான், அவங்க கண்டிப்பாக என்னை விட்டு இருக்க மாட்டாங்க, சீக்கிரமே உன்னை ஏற்றுக்குவாங்க. பா தாத்தாக்கு இந்த விஷயத்தில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, எல்லாமும் பாட்டியும் சித்தியும் தான், அவங்க தான் இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க. தாத்தாக்கு இப்போ மேலே இப்போ வரைக்குமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அவருக்கு எண்ணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு உண்மையாகவே உங்களை போயிட்டு நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா, காவிரி மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நீங்களும் காவிரி சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், சீக்கிரமே உங்கள் பாட்டி சித்தி எல்லாருமே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா செம ஜாலியாக வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க காவேரி கிட்ட. காவேரி முன்னாடியே இந்த விஷயத்த சொல்லியிருந்தா உன்னை எப்படிலாம் நாங்கள் தாங்கியிருப்போம், உன் இடத்துல தான் கங்காவும் இருந்திருந்தா கங்காவும் நாங்கள் எப்படிலாம் பார்த்துட்டு இருந்தோம், அதை பார்த்துட்டு உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஆமாம் ஓ ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க அத்தை, ரொம்பவே ஏக்கப்பட்டா, அந்த டைம்லலாம் காவேரி நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டேன், அவுட் ஹவுஸ்க்கு கூப்பிட்டு போயிட்டு அவளுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி அவளை நான் செம்மையாக பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் சாரதா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. காவேரி இப்படி தான் வேலைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த தம்பி கூட ஊர் சுற்றி இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது என்னடி அவள் புருஷன் கூட அவள் போயிருக்கிறா, இதையும் ஒரு பிரச்சனையாக்காத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்து கூட சொல்ல, இல்லை நான் சும்மாதாம்மா கேட்குறேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான், இந்த பிள்ளைங்களை போயிட்டு நான் பிரித்து வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. எல்லாமும் என்னால் தான், என்னால் தான் காவேரி இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிறா, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, எல்லாம் என்னால் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ஃபீல் பண்ண, அம்மா எதுக்காகம்மா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற, உன்னால் எதுவுமே கிடையாது, எல்லாம் நான் யோசித்து முடிவெடுத்து தான், இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட பாரு எல்லா பழியும் உன் மேலேயே தூக்கி போட்டுக்கிறியே காவேரி, எப்போதுமே நீ இப்படி தான் இருக்கிற, எந்த கஷ்டம்னாலும் உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தனியாக வந்து எல்லா விஷயங்களையும் இது பண்ணுறது, இனியாச்சும் கொஞ்சம் மாற்றிக்கோ காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து சரி நான் ஆஃபீஸ்க்கு போகவே இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம பாட்டி நம்ம காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. யாருக்குமே தெரியாமல் காவேரி ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பாட்டி பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. நினச்ச மாதிரி என் பேரனை வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டே இல்லை, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, கண்டிப்பாக நீ நல்லாவே இருக்க மாட்ட, உன்னால் பாரு விஜய்க்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்போ தான் உனக்கு வந்து புரியும், அப்போது நீ ஃபீல் பண்ணுவ பாரு, இந்த பாட்டி நல்லதுக்காக தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீயே விஜயோட வாழ்க்கையை விட்டு போவ, அவன் செத்தாதான் நீ நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து வாய்க்கு வந்த மாதிரிலாம் கண்டமணியாக வந்து பேசிடுறாங்க. நம்ம காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, ஏன் பாட்டி இப்படிலாம் பேசுகிறீங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எதுவும் விஜய்கிட்ட இதை பற்றிலாம் சொல்லலை, அவர் தான் அவர் தான் ரொம்பவே கட்டாயப்படுத்தி எங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க, எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, சும்மா நடிக்காதீங்க, மொத்த குடும்பமும் நல்லாவே நடிக்க தான் செய்கிறீங்க, எப்படியோ எல்லாரும் சேர்ந்து எங்கள் எங்கள் பேரனை எங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களே, எங்களோட பாவம்லாம் சும்மாவே விடாது, அவ்வளோ வயிற்றுச்சலாக இருக்குது, விஜய் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம், எவ்வளோ பாசம் கொடுத்து வளர்த்துருப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்ததுக்கப்புறம் காவேரி கிட்ட பேசும்போது காவேரி கொஞ்சம் நார்மலாகவே இல்லாததை பார்த்துட்டு என்னாச்சு காவேரி, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுறாங்க. சடனாக இதையே யோசிச்சனால நம்ம காவேரிக்கு வந்து ரொம்பவே வயிறு வலி வய வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் எல்லாருமே ரொம்பவே பதட்டத்தோட ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சேர்க்குறாங்க. நம்ம காவேரியோட கண்டிஷன் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தாவுக்குமே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிய வருது. அது இப்போ வரைக்குமே தாத்தா பாட்டிக்கு வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியலை. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டதும் சந்தோஷப்பட முடியாமவும் ரொம்பவே வருத்தத்தோடு தான் நம்ம தாத்தா பாட்டி இருக்கிறாங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.